அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேல் நடத்தும் கொடூரமான இனப்படுகொலை தொடர்ச்சியாக அரங்கேறிக் கொண்டிருக்கின்றது. அடுத்து உலகம் முழுவதும் பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய அல் குட்ஸ் தினத்துக்கான ஏற்பாடுகளில் ஈரான் மற்றும் துணை இராணுவ படைகள் இணைந்த ஒரு கூட்டுப்போர் பயிற்சியை பாரசீக வளைகுடாவில் ஆரம்பித்திருக்கின்றார்கள். இஸ்லாமிய ஜிகாத் அமைப்பினர் இஸ்ரேல் நகரங்களுக்குள் ஏவுகணை தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். இந்த சூழலில் பிராந்தியத்தில் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களை, பிந்திய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் கடந்த 24 மணி நேரத்தில் ராஃபா, வடக்கு காசா, மத்திய காசா, கான்யூனிஸ், ஜபாலியா பல்வேறுபட்ட காசா முழுவதும் இஸ்ரேல் நடத்திய கொடூரமான தாக்குதலில் 71 பேர் படுகொலை செய்யப்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. ஏற்கனவே நாங்கள் குறிப்பிட்டபடி இந்த ரம்லான் காலத்தில் மொத்த உலகமும் பார்த்திருக்க பாலஸ்தீனர்கள் கொன்று குவிக்கப்பட்டு மிகப்பெரிய பாலஸ்தீன படுகொலை நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இதை தடுப்பதற்கு யாராவது வருவார்களா? இதற்கு எதிராக இந்த அரபுலக நாடுகள் கிளர்ந்து எழுவார்களா என்ற எதிர்பார்ப்புகள் எல்லாம் நம்பிக்கையற்றதாக இருக்கும் இந்த சூழ்நிலையில் மிகப்பெரிய ஒரு துயரத்தை பாலஸ்தீனர்கள் சந்தித்திருக்கின்றார்கள். அவர்களினுடைய விடுதலைக்காக, அவர்களுடைய துயரம் நீங்குவதற்காக இறைவனை பிரார்த்தனை செய்வதை தவிர வேறு வழியில்லை என்பதைப் போல நிலைமை மோசமாக மாறியிருக்கின்றது. இந்த நிலையில் காசாவில் ட்ரோன்களை பயன்படுத்தி இஸ்ரேலிய இராணுவம் திட்டமிட்ட வகையில் பத்திரிகையாளர்களையும் ஊடகத்துறை சார்ந்தவர்களையும் அங்கே நடக்கக்கூடிய இனப்படுகொலைக்கான சாட்சியங்களை வெளியே கொண்டுவர்களையும் படுகொலை செய்வதாக சர்வதேச பத்திரிகையாளர் வலையமைப்பு ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டை சுமத்தி இருக்கின்றார்கள். ஏனெனில் கடந்த சில 3 தினங்களுக்கு முன்பாக அல் ஜசீராவின் உடைய மிக முக்கியமான ஒரு பத்திரிகை நிருபர் கொல்லப்பட்டார். அதனை அடுத்து பாலஸ்தீன செய்தி நிறுவனம் ஒன்றின் ஒரு பத்திரிகையாளர் கேமராமேன் கொல்லப்பட்டார். இந்த தாக்குதல் ஆரம்பித்த அக்டோபர் 7 பின்னர் ஏறக்குறைய 100க்கும் மேற்பட்ட பத்திரிகையாளர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அல் ஜசீரா ஊடகத்தின் பத்திரிகையாளர்கள் மட்டும் ஏறக்குறைய 10 பேர் வரை கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் காசாவில் நடக்கக்கூடிய இனப்படுகொலை அது ஊடகங்களில் வெளியாகும் பொழுது வீடியோ பதிவுகளாக, புகைப்படங்களாக, செய்திகளாக பாதிக்கப்பட்டவர்களின் குரல்கள் வெளியாகும் பொழுது போர்க்குற்றவாளிகளின் உடைய போர்க்குற்றங்கள் உலகத்துக்கு அம்பலப்படுத்தப்படும். இதை தடுத்து நிறுத்த முடியாவிட்டாலும் கூட இவ்வளவு அட்டூழியங்களை அங்கு ஆக்கிரமிப்பு படை, சியோனிச படை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை உலகத்தினுடைய மனசாட்சிக்கு கொண்டு செல்பவர்கள் ஊடகவியலாளர்கள். இந்த ஊடகவியலாளர்கள் குறிவைத்து ட்ரோன் தாக்குதலில் கொல்லப்படுகின்றார்கள். இது ஒரு அப்பட்டமான மனித உரிமை மீறல் என சர்வதேச பத்திரிகையாளர் வலையமைப்பு இது குறித்து விசாரணை நடத்த வேண்டும் என்று ஐநா சபை மற்றும் பல்வேறுபட்ட அமைப்புகளுக்கு முறையிட்டிருக்கின்றார்கள். இவர்கள் ஐநா சபைக்கு முறையிடுகின்றார்கள். ஆனால் ஐநா சபை தன்னுடைய பணியாளர்கள் கொலை செய்வதையே தடுக்க முடியாத ஒரு நிலையில் இருப்பதுதான் இங்கு ஒரு வேதனையான விடயம். ஐநாவினுடைய பணியாளர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஐநா பாதுகாப்பு ஆலயம் UNRWA ஐநா பாலஸ்தீன தூதுவர் ஆலயத்தினுடைய பணியாளர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள். யுனிசெஃபினுடைய பணியாளர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள். ICRCயினுடைய பணியாளர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள். எனவே தன்னுடைய சொந்த பணியாளர்களையே காப்பாற்ற முடியாத நிலையில் ஐநா கையெறிந்த நிலையில் இருக்கும்போது ஐநா இவர்களை விசாரணை செய்யுங்கள் என்று அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஏனெனில் அதிக அளவிலான மிக முக்கியமான காசாவில் செயற்பட்டு வந்த பத்திரிகையாளர்கள் அனைவருமே ட்ரோன் தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அதிலும் அவர்கள் காரில் சென்றபோது பிரஸ் என்று சொல்லக்கூடிய ஊடக அடையாளம் மிகப்பெரிய அளவில் பொறிக்கப்பட்ட வாகனங்களில் செல்லும் போதே துல்லியமாக ட்ரோன் தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்று சொன்னால் அந்த ஊடகவியலாளர்களின் குரல்களை அடக்க வேண்டும் என்பதற்காக இஸ்ரேல் இதை திட்டமிட்டு செய்திருக்கின்றார்கள் என்பது தெளிவாக புலப்படுகின்றது. இதைத்தான் ஒரு குற்றச்சாட்டாக தற்போது அவர்கள் முன்வைத்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, மேலும் பல பத்திரிகையாளர்கள் இஸ்ரேலிய இராணுவத்தினரால் இலக்கு வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக காசாவில் நடக்கும் படுகொலைகளை வெளியுலகத்துக்கு அந்த களத்தில் நின்று தெரிவிக்கக்கூடியவர்கள் என்ற செய்தியையும் அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். இதை யார் தடுப்பது? இந்த படுகொலைகளை யார் விசாரிப்பது? யார் தடுத்து நிறுத்துவது என்பதெல்லாம் ஒரு மிகப்பெரிய கேள்வியாகத்தான் இன்று வரை எழுந்து கொண்டிருக்கின்றது. அடுத்து அல்-அக்ஸா மசூதியில் நேற்று காசாவுக்காக பிரார்த்தனை செய்யும் போது ஜெருசலேம் இமாம் கண்ணீர் விட்டு அழுதார் என்ற காட்சிகளை பலர் சமூக ஊடகங்களில் பதிவு செய்திருக்கின்றார்கள். இந்த ரமலான் வழிபாட்டின் போது ஜெருசலேமின் அல்-அக்ஸா மசூதியில் ஒரு இமாம் காசாவில் பாதிக்கப்பட்டவர்களாக பிரார்த்தனை நடத்தும் பொழுது இமாம் மற்றும் மற்றவர்களினுடைய கண்களில் இருந்து கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியதாக அந்த காட்சியை கண்டவர்கள் துயரத்தோடு பதிவு செய்திருக்கின்றார்கள். இந்த ரம்லான் காலத்தில் காசா மக்கள் கொல்லப்படுவதை தடுக்க முடியவில்லையே என்ற விரக்தி, அவர்களுக்காக இறைவனிடம் நடத்தக்கூடிய பிரார்த்தனைகள் அவர்கள் கண்ணீர் சிந்தி மிக துயரமாக இந்த பிரார்த்தனையில் கலந்து கொண்டவர்கள் இருந்தார்கள் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. அடுத்து இஸ்ரேலின் மீது டிராக்கெட் தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாக, அந்த டிராக்கெட் தாக்குதலுக்கு பாலஸ்தீன இஸ்லாமிய ஜிகாத் அமைப்பு பொறுப்பேற்றிருக்கின்றது. பேர் ஷெபாவுக்கு அருகிலுள்ள இஸ்ரேலிய இராணுவத்தின் கேட்ஷெரிம் விமானத்தளத்தை குறிவைத்து பாலஸ்தீன இஸ்லாமிய ஜிகாத் தாக்குதல் நடத்தியதாகவும் அந்த ஏவுகணைகளை தங்களுடைய வான் பாதுகாப்பு படைகள் மூலம் இடைமறித்திருப்பதாக இஸ்ரேல் அறிவித்திருக்கின்றது. ஏற்கனவே ஹமாஸ் இயக்கங்கள் அவ்வப்போது ஏவுகணை தாக்குதலை நடத்திய சூழ்நிலையில் பாலஸ்தீன இஸ்லாமிய ஜிகாத்தினுடைய மூன்றாவது ஏவுகணை தாக்குதலாக இது பதிவாக இருக்கின்றது. அடுத்து சர்வதேச அளவில் அனுஷ்டிக்கப்படக்கூடிய பாரம்பரியமாக ரம்லானின் கடைசி வெள்ளிக்கிழமை நடைபெறும் குறிப்பாக குத்ஸ் தினம், அதாவது பாலஸ்தீன மக்களுக்கான, பாலஸ்தீன விடுதலைக்கான, பாலஸ்தீன சுதந்திரத்திற்கான, அந்த மண்ணின் மைந்தர்களுக்கு ஒரு தேசம் அமைய வேண்டும் என்ற கனவை அனைவரும் ஒன்றிணைந்து குரல் கொடுப்பதற்காக உருவாக்கப்பட்ட குட்ஸ் தினம் தற்போது அதற்கான நடவடிக்கைகள் ஆரம்பித்திருக்கும் சூழ்நிலையில் குட்ஸ் தினத்திற்கான ஈரானிய மத்திய குழுவின் தலைவரான ரம்லான் ஷெரீப் புதன்கிழமை நேற்றைய தினம் ஒரு செய்தியாளர் சந்திப்பில் ஈரான் முழுவதிலும் குட்ஸ் தினம் அனுஷ்டிக்கப்பட இருக்கின்றது. அதேபோல் உலகெங்கிலும் இருக்கக்கூடிய முஸ்லிம் நாடுகளில் பேரணிகள் நடைபெறும். இஸ்ரேலிய குற்றங்களை கண்டிக்கவும், பாலஸ்தீன மக்களினுடைய சுதந்திர விடுதலையை உறுதிப்படுத்தவும், பாலஸ்தீன மக்களின் துயரை போக்குவதற்கு அனைவரும் ஒன்றிணையவும், இஸ்ரேலினுடைய போர்க்குற்றங்களை கண்டிக்கவும் அனைத்து இஸ்லாமிய மக்களும் ஒன்றிணையவும் இந்த ஆண்டின் மைய முழக்கமாக அல் அல் அஹத் ஜா குட்ஸ் உறுதிமொழியில் அனைவரும் ஒன்றிணைந்து கொள்ள வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. டெஹ்ரானில் மிகப்பெரிய ஒரு பேரணி ஆரம்பிக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. காலை 10 மணிக்கு ஆரம்பமாகும் இந்த பேரணி 10 பாதைகளில் இருந்து ஆரம்பமாகி வெள்ளிக்கிழமை தொழுகை நடைபெறும் இடமான டெஹ்ரான் பல்கலைக்கழகத்தில் ஈரானின் 10 மாகாணங்களில் 10 பிரதான இடங்களில் இருந்து ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்றிணைந்து இந்த குட்ஸ் தினத்தை கொண்டாடுவதற்காக வந்து கொண்டிருக்கின்றார்கள். 10 பாதைகளில் வருவக்கூடியவர்கள் அனைவருமே இறுதியில் டெஹ்ரான் பல்கலைக்கழகத்தில் ஒன்று கூடுவார்கள் எனவும், பங்கேற்பாளர்களில் மதகுருமார்கள், மாணவர்கள், அரசு அதிகாரிகள், பொதுமக்கள், சுதந்திர ஈரானிய புரட்சிகர விடுதலையில் பங்கேற்றவர்கள் என பல்வேறுபட்ட பின்னணிகளை சேர்ந்தவர்கள் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. 1979ஆம் ஆண்டு ஈரானின் மறைந்த தலைவர் அயதுல்லா ருகல்லா கொமேனியால் நிறுவப்பட்ட குட்ஸ் தினம் பாலஸ்தீனத்துடனான ஒற்றுமையை அனைவரும் நிலைநாட்டுவதற்கும் பாலஸ்தீன கனவை நனவாக்குவதற்கும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் அனுசரிக்கப்படுகின்றது. புனித ரமலான் மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமையை அல் குட்ஸ் தினமாக புனிதப்படுத்தவும், பாலஸ்தீன மக்களின் உரிமைகளுக்காக அனைவரும் ஒன்றிணையவும் உலகெங்கிலும் இருக்கக்கூடிய முஸ்லிம் மக்களை நாங்கள் அழைக்கின்றோம் என ஈரானின் உடைய சுப்ரீம் லீடர் அயதுல்லா அல் ஹமேனி இந்த குட்ஸ் தினம் தொடர்பான ஒரு செய்திப்பதிவில் ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார். அதே அறிவிப்புகளை ஏமனின் உடைய கவுதி படையினுடைய தலைவர், ஹிஸ்புல்லாவினுடைய பொதுச் செயலாளர் நயீம் காசிம் மற்றும் ஈராக் எதிர்ப்பு இயக்கத்தினுடைய தலைவர் மற்றும் ஈரானிய ஜனாதிபதி பெஷாஸ்கியான் மற்றும் பல்வேறுபட்ட தரப்பினர் இந்த அல்குட்ஸ் ஹமாஸ் அமைப்பினுடைய தலைவர்கள் இந்த அல்குட்ஸ் தினத்தை மிகப்பெரிய அளவில் பாலஸ்தீனத்திற்கான ஆதரவு முழக்கமாகவும் இஸ்ரேலிய படுகொலைகளுக்கு நீதி கேட்கக்கூடிய ஒரு நீதியின் குரலாகவும் அனைவரும் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்ற கோரிக்கைகள் இங்கே மிகப்பெரிய அளவில் எழுந்திருக்கின்றன. வழக்கமான இந்த அல்குட்ஸ் குட்ஸ் தினங்களை விட இம்முறை தினம் மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பான நிலையில் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கின்ற, அனுஷ்டிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஏனெனில் மிகப்பெரிய படுகொலை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. காசா முழுவதும் இரத்தமும் சகதியுமாக சதை பிண்டங்களாக மக்கள் உயிரிழந்து கொண்டிருக்கின்றார்கள். அரபுலக நாடுகள் தீர்மானங்களை நிறைவேற்றிவிட்டு காகிதத்தில் அறிக்கை விட்டு பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். யாராவது எங்களை காப்பாற்ற வந்து விடுவார்களா என்று அந்த மக்கள் ஏங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். உணவு, குடிநீர் அனைத்தும் தடை செய்யப்பட்டிருக்கின்றது. மின்சாரம், மருத்துவம், சுகாதார வசதிகள் முழுமையாக நிறுத்தப்பட்டிருக்கின்றன. இந்த ஒரு சூழ்நிலையில் காசாவில் சிக்கியிருக்கக்கூடிய பாலஸ்தீனர்களுக்காக அனைவரும் ஒன்று கூட வேண்டும் என்ற குரல்கள் எழுந்திருக்கின்றன. இந்த குரல்களை கேட்டு யாரெல்லாம் ஒன்றிணைய போகின்றார்கள் என்பதும் ஒரு கேள்வியாகத்தான் இருக்கின்றது. இந்த நிலையில் காசா பகுதியில் உள்ள பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக ஈரான், ஈராக், லெபனான், ஏமன் ஆகிய நாடுகளினுடைய கூட்டு கடற்படை பயிற்சி தற்போது பாரசீக வளைகுடாவில் தொடங்கியிருப்பதாக ஈரான் கடற்படை தளபதி அறிவித்திருக்கின்றார். ஈரானின் வடக்கு மற்றும் தெற்கு பிராந்திய நீரில் பாரசீக வளைகுடா, மெக்ரான் கடலோர பகுதி, காஸ்பியன் கடல் முழுவதும் கூட்டு அணிவகுப்பு தொடங்கியிருப்பதாகவும் IRGCயினுடைய கடற்படை தளபதி ரியல் அட்மிரல் அலிரேஷா கூறியிருக்கின்றார். 3000 கனரக மற்றும் இலகுரக கப்பல்கள் அணிவகுப்பில் பங்கேற்பதாகவும் எதிர்ப்பு முன்னணியின் கடல்சார் திறன்களை காண்பிப்பதையும் தீய அடக்குமுறை ஆக்கிரமிப்பாளர்கள் இஸ்ரேலிய ஆட்சிக்கு ஒரு செய்தியை தெரிவிப்பதும் இந்த அணிவகுப்பின் ஒரு முக்கியமான நோக்கமாக கருதப்படுகின்றது. அவர் மேலும் அணிவகுப்பின் போது பாலஸ்தீனத்தின் கொடி அங்கு பறக்கவிடப்பட்டதாகவும் இந்த அணிவகுப்பு ஆரம்பித்த போது இஸ்ரேலிய ஆட்சியினுடைய ஆக்கிரமிப்பு ஆட்சியினுடைய கொடி பாரசீக வளைகுடாவில் தீக்கிரையாக்கப்பட்டு அழிக்கப்பட்ட பின்னர் இந்த பயிற்சி ஆரம்பமாக இருக்கின்றது என்பதை தெரிவித்திருக்கின்றார்கள். இதுவரை ஈரான் குறிப்பாக இந்த ஏமன், ஈராக்கில் இருக்கக்கூடிய இயக்கங்கள், ஈராக் போன்ற நாடுகளுடன் ரகசியமாக இந்த எதிர்ப்பச்சுக்களுடன் தொடர்புகளை வைத்திருந்த சூழ்நிலையில் தற்போது வெளிப்படையாகவே இந்த நாடுகளுடன் ஒரு போர் பயிற்சியை நடத்தி கொண்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அதிலும் குறிப்பாக ஏமனை சார்ந்த கவுதிகளும் இந்த போர் பயிற்சியில் பங்கேற்கின்றார்கள் என்பது மிக முக்கியமான விடயம். ஏனெனில் கவுதிகளுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் மிகப்பெரிய மோதல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கவுதிகளுக்கு எதிராக மிகப்பெரிய வான்வழி தாக்குதல்களை நடத்தி ஏமன் மக்களை அமெரிக்க வல்லாதிக்கம் கொலை செய்து கொண்டிருக்கின்றது. அவர்களும் தொடர்ச்சியாக அமெரிக்க விமானம் தாங்கி கப்பல்கள் மீது பல அடுக்கு தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் குறிப்பாக இந்த பாரசீக வளைகுடாவில் மிகப்பெரிய அளவில் இந்த போர் பயிற்சி ஆரம்பமாகி இருக்கின்றது. பாரசீக வளைகுடா முழுவதும் பல இலகுரக கப்பல்களும் கனரக கப்பல்களும் பயிற்சியில் பங்கேற்றிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. எந்த நேரத்திலும் ஈரான் அமெரிக்கா இடையிலான ஒரு போர் வெடிக்கலாம் என எதிர்பார்க்கப்படும் சூழலில் ஒரு போர் ஏற்பட்டால் கடல்வழி யுத்தம் மிக முக்கியமான ஒன்றாக காணப்படும். அதிலும் உலகின் மிகப்பெரிய அளவிலான வர்த்தக பாதையாக இருக்கக்கூடிய கர்முஸ் ஜலச்சந்தியை ஈரான் மூடிவிடலாம் என்ற எதிர்பார்ப்புகள் இருக்கும் சூழ்நிலையில் இந்த ஈரானினுடைய கடற்படை பயிற்சி கூட்டு நாடுகளுடன் சேர்ந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்து கவுதிகளுக்கு எதிரான தாக்குதல் திட்டங்கள் பொதுவெளியில் சிக்னல் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆப்ஸில் அவர்கள் பகிர்ந்திருந்தார்கள். குறிப்பாக செய்தி சேவையான சிக்னலில் ஒரு குழு அரட்டையில் குறிப்பாக ஒரு பத்திரிகையாளர் தற்செயலாக சேர்க்கப்பட்ட விவகாரம் அமெரிக்காவில் மிக பெரும் பூதாகாரமாக வெடித்திருக்கின்றது. ட்ரம்ப் நிர்வாகத்துக்கு எதிராக ட்ரம்ப் நிர்வாகத்தின் பாதுகாப்புத்துறை அதிகாரிகள், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர், தேசிய பாதுகாப்பு ஆலோசகரினுடைய செயலாளர்கள், உளவு பிரிவு, CIA என்ற அனைத்து தரப்பிலும் மிகப்பெரிய ஒரு பரபரப்பையும் மிகப்பெரிய ஒரு கேள்வியையும் எழுப்பியிருக்கின்றது. அமெரிக்காவுடைய செனட்டர்கள் சரமாரியான கேள்விகளை ட்ரம்ப் நிர்வாகத்தினுடைய தேசிய பாதுகாப்பு அதிகாரிகளை நோக்கி எழுப்பியிருக்கின்றார்கள். இது ட்ரம்புக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியாக இந்த கவுதிகள் மீதான தாக்குதல் அரட்டை பொதுவெளியில் வெளியாக இருந்தவை, அமெரிக்க இராணுவ விடயங்கள் வெளியில் கசிந்திருந்தமை ட்ரம்புக்கும் ட்ரம்பினுடைய கூட்டாளிகளுக்கும் மிகப்பெரிய நெருக்கடியாக மாறியிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் யாரோ ஒரு பத்திரிகையாளரை இந்த குழுவில் சேர்த்திருக்கின்றமை தவறு நடந்துவிட்டது என அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க்கோ ரூபியோவும் இன்றைய தினம் பகிரங்கமாக தெரிவித்திருக்கின்றார். இந்த விடயம் அமெரிக்கா முழுவதும், அமெரிக்க உள்ளக அரசியலிலும், அமெரிக்க நாடாளுமன்றத்திற்குள்ளும், செனட் சபைக்குள்ளும் மிகப்பெரிய ஒரு சிக்கலாக மாறி ட்ரம்ப் அரசாங்கத்துக்கே ஒரு மிகப்பெரிய நெருக்கடி ஏற்படுத்தும் விதத்தில் மாறியிருக்கின்றது. அது தொடர்பான வாத பிரதிவாதங்கள், விசாரணைகள் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அடுத்து காசாவில், பாலஸ்தீனத்தில், லெபனானில் என தன்னுடைய கொடூர தாக்குதல்களை நடத்தும் இஸ்ரேல் சிரியாவின் கடற்கரை லட்டாக்கியா துறைமுகத்தை குறிவைத்து மிகப்பெரிய வான்வெளி தாக்குதல் நடத்தியிருக்கின்றார்கள். 3 சிரியர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், 7 பேர் வரை காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். சிரியாவின் ஏனைய டமாஸ்கஸ் அருகேயும் இஸ்ரேலினுடைய வான்வழி தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. எனவே லெபனானில் இருந்து ஹிஸ்புல்லாக்கள் அங்கு சென்றிருக்கக்கூடிய சிரியாவினுடைய அல் ஜொலானி தலைமையிலான 3 வீரர்களை கொன்று விட்டார்கள் அல்லது அத்துமீறி லெபனானுக்குள் நுழைந்தவர்கள் தாக்கப்பட்டார்கள் என்றவுடன் மிகப்பெரிய அளவில் அவர்களுக்கு எதிராக பீரங்கி தாக்குதல்கள், ராக்கெட் தாக்குதல்கள், அங்கு அதிகளவான படைகளை சிரிய புதிய ஆட்சியை அனுப்பி ஒரு சண்டையை செய்திருந்தார்கள் கடந்த 2-3 வாரங்களுக்கு முன்பாக. ஆனால் இஸ்ரேல் இவ்வளவு பெரிய தாக்குதலை சிரியாவுக்குள் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். சிரியாவில் இருக்கக்கூடிய பல பகுதிகள் தரைமட்டமாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. விமானப்படை தளங்கள் தாக்குதலுக்குள்ளாகி அளிக்கப்பட்டிருக்கின்றன. சிரிய பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் இஸ்ரேலுக்கு எதிராக சிரியாவிலிருந்து ஒரு துப்பாக்கிச் சன்னம் கூட வெடிக்கவில்லை என்பதும் ஒரு மிகப்பெரிய கேள்விகளை எழுப்பியிருக்கின்றது. சிரியா மீது கை வைத்தால் நாங்கள் வருவோம் வருவோம் என்று துருக்கி அதிபர் எர்டோகன் கூறிக்கொண்டிருக்கின்றார். தங்களுடைய தற்போது இருக்கும் அல் ஜொலானி தலைமையிலான ஆட்சி துருக்கியின் ஆதரவு பெற்ற ஒரு மிகப்பெரிய ஆதரவு பெற்ற ஒரு ஆட்சியாக இருக்கின்றது. இந்த நிலையில் கூட சிரியாவில் நடத்தக்கூடிய தாக்குதல்களுக்கு இவர்கள் பதிலடி தாக்குதல் நடத்துவது மட்டுமல்ல, அதற்கு ஒரு வலுவான கண்டனத்தை கூட வெளியிடாமல் இந்த ஆட்சி இருப்பதும் மிகப்பெரிய கேள்விகளை அல் ஜுலானி தலைமையிலான ஆட்சியில் ஏற்படுத்தி இருக்கின்றது. இஸ்ரேல் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி சிரியாவின் பெரிய பகுதிகளையும் ஆக்கிரமிக்கும் ஒரு செயற்திட்டத்தை மேற்கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் போரியல் ஆய்வாளர்களினுடைய கருத்தாக இருக்கின்றது. என அல் ஆசாத் ஆட்சியின் போது அங்கே ரஷ்யாவினுடைய வான் பாதுகாப்பு சாதனங்கள் பாரியளவில் நிறுத்தப்பட்டன. தற்போது அல் ஆசாத் ஆட்சி வீழ்ச்சியடைந்த பின்னர் ஈரான் ரஷ்ய இராணுவம் முற்றாக வெளியேறிவிட்டார்கள். ரஷ்யாவின் வான் பாதுகாப்பு சாதனங்கள் ரஷ்யாவுக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் தான் மிகப்பெரிய அளவில் வான்வழி தாக்குதலுக்கு சிரியா உள்ளாகி கொண்டிருக்கின்றது என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து லிதுவேனியாவின் பெலாரஸ் எல்லையில் அமெரிக்க இராணுவத்தினர் பயிற்சி, நேட்டோ இராணுவத்துடன் இணைந்து பயிற்சியை மேற்கொண்டவர்கள் 4 பேர் காணாமல் போன நிலையில் சடலங்களாக நேற்றைய தினம் மீட்கப்பட்டார்கள். இந்த விடயம் அமெரிக்க இராணுவத்தில் மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருந்தது. இவர்கள் 4 பேரும் குறிப்பாக நீரில் இவர்களுடைய கார்குலஸ் வாகனம் மூழ்கியதை அடுத்து காணாமல் போனவர்கள் நீரில் மூழ்கி மூச்சு திணறி உயிரிழந்திருக்கலாம் என முதல் கட்ட தகவல்கள் தெரிவித்தாலும் கூட வேறு ஏதாவது இவர்களினுடைய மரணத்தில் சதி முயற்சிகள் இருக்கின்றனவா, வேறு ஏதாவது காரணங்கள் இருக்கின்றனவா என்ற கோணத்திலும் விசாரணைகள் நடைபெற்று வருவதாக பென்டகன் தெரிவித்திருக்கின்றது. ஏனெனில் கொல்லப்பட்டவர்கள் அனைவருமே பெலாரஸ் எல்லைக்கு அருகில் தான் சடலமாக மீட்கப்பட்டிருக்கின்றார்கள். எனவே அவர்களுக்கு வேறு ஏதாவது கடத்தி செல்லப்பட்டு யாராவது கொலை செய்துவிட்டு அந்த இடத்தில் நீர்நிலைக்குள் கொண்டு வந்து போட்டார்களா என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் லிதுவேனியாவில் 1000 அமெரிக்க துருப்புக்கள் நிலைநிறுத்தப்பட்டுள்ள சூழ்நிலையில் இவர்களுடைய பாதுகாப்பையும் உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகளும் முக்கியமாக எழுந்திருக்கின்றன. அடுத்து உக்ரைனுடன் எரிசக்தி ஒப்பந்தம் செய்து கொண்ட பின்னர் ஐரோப்பாவின் மிகப்பெரிய அணுமின் நிலையமான ஜபோர்சியா அந்த பகுதியை தாங்கள் மீண்டும் உக்ரைனிடம் ஒப்படைக்க முடியாது. சபோரிசியா அணுமின் நிலையத்தை ரஷ்யா, அது ஏற்கனவே 2022 ரஷ்யாவால் கைப்பற்றப்பட்டது. இந்த சபோரிசியா அணுமின் நிலையம் ஐரோப்பாவின் மிகப்பெரிய அணுமின் நிலையமாக அது காணப்படுகின்றது. இந்த சமாதான பேச்சுவார்த்தைகள் ஒப்பந்தங்கள் குறித்து அமெரிக்கா, ரஷ்யா, அமெரிக்கா, உக்ரைன் போன்ற தரப்புகள் சவுதி அரேபியாவில் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கும் இந்த சூழ்நிலையில் சபோரிசியா அணுமின் நிலையத்தை நாங்கள் உக்ரைனுக்கு விட்டு கொடுக்க மாட்டோம், இது ஒரு ரஷ்ய பிரதேசமாக அறிவிக்க இருக்கின்றோம் என்று புடின் வெளியிட்டிருக்கக்கூடிய அதிரடி அறிவிப்புகளும் குறிப்பாக ரஷ்யா உக்ரைன் இடையில் பேசப்படும் சமாதான முயற்சிகளில் மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தலாம் என பலரும் கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஏனெனில் இந்த சபோரிசியா அணுமின் நிலையத்தை உக்ரைன் விட்டு கொடுப்பார்களா என்பது மிகப்பெரிய கேள்வி. அது ரஷ்யாவின் கட்டுப்பாட்டில் இருந்தாலும் அதிகாரபூர்வமாக இது ரஷ்யாவின் உடைய பகுதி தான், ரஷ்யாவினுடையது தான் இந்த அணுமின் நிலையம் என்று ஒப்படைக்கும் ஒரு நடவடிக்கையை ரஷ்யா எடுத்தால் அது இந்த சமாதான உடன்படிக்கையில் மிகப்பெரிய பின்னடைவுகளை ஏற்படுத்தலாம் என்பதும் பலருடைய கருத்தாக இருக்கின்றது.
இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி பிரிவுகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். எங்களுடைய தொடர்ச்சியான காணொளிகள், செய்திகள் போன்றவற்றை அறிந்து கொள்வதற்கு கீழே லிங்கில் கொடுக்கப்பட்ட Akilam மீடியா டீம் என்ற வாட்ஸ்அப் சேனலிலும் Akilam மீடியா ஃப்ரெண்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய வாட்ஸ்அப் குழுமத்திலும் இணைந்து கொள்வதனூடாக உடனுக்குடன் அனைத்து தகவல்களையும் செய்திகளையும் தெரிந்து கொள்ள முடியும். மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.